Disaster risk assessment. TNAU is key partner in the prestigious YESTEC program of Ministry of Agriculture and Farmers Welfare, Government of India on crop yield estimation using remote sensing tools. While keeping one eye on yield enhancement, TNAU keep its other eye on sustainability in food production, soil and environment protection. TNAU's biofertilizers, water-soluble fertilizers, nano-fertilizers and STAR-based fertilizer recommendation paved way for rejuvenating soil health of Tamil Nadu.
கோவையில் வேளாண் பல்கலைக்கழகத்தின் 44வது பட்டமளிப்பு விழா நடந்து வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவலோடு நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் 44வது பட்டமளிப்பு விழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரும் தமிழக ஆளுநருமான RN Ravi தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த விழாவின் மூலமாக 3000த்திற்கும் அதிகமான நேரடியாக பட்டம் பெற்ற மாணவர்கள் மற்றும் இளநிலை முதுநிலை படிப்புகள் முடித்த மொத்தமாக 9526 பேருக்கு பட்டம் வழங்க இருப்பதாக அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரும் மாநில ஆளுநருமான RN Ravi தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரும் பல்கலைக்கழகத்தினுடைய இணை வேந்தருமான MRK Panneerselvam பங்கேற்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமாக தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழக ஆளுநர் RN Ravi பல்கலைக்கழகங்களுக்கு சென்று பட்டமளிப்பு விழாவை வழங்கி கொண்டிருக்கும் போது அந்த போன்ற நிகழ்வுகளை தமிழக அமைச்சர்கள் தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக புகார்கள் எழுந்திருக்கிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற வேளாண்மை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலும் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய இணை வேந்தராகவும் வேளாண்மை துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய MRK Panneerselvam புறக்கணித்திருந்த நிலையில் இன்றைய தினமும் நடைபெறக்கூடிய இந்த பட்டமளிப்பு விழாவையும் அவர் புறக்கணித்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பாக ஆளுநருடன் தமிழக அரசு தொடர் மோதல் போக்கில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழலில் தமிழக ஆளுநர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து தமிழக அமைச்சர்கள் புறக்கணித்து வருவதாக பேராசிரியர்களும் மாணவர்களும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்களில் ஆளுநர் ரவி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் போது தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி தொடர்ந்து புறக்கணித்து வரக்கூடிய இந்த சூழலில் இரண்டாவது ஆண்டாக தற்போது MRK பன்னீர்செல்வமும் இந்த பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்காமல் புறக்கணித்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக ஆளுநர் RN Ravi தலைமையில் தற்போது தொடங்கியிருக்கக்கூடிய இந்த பட்டமளிப்பு விழாவின் மூலமாக மொத்தமாக 9526 பேர் இளநிலை முதுநிலை படிப்புகள் முடித்த 9526 பேருக்கு பட்டங்கள் வழங்க இருப்பதாகவும் இவற்றில் 3415 பேர் நேரடியாக பட்டம் பெற இருப்பதாகவும் பல்கலைக்கழகம் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.